இன்று ஒரு ஆத்திச்சூடி. ஔவை சொன்னது தான். என்ன குழந்தைகளே, ஆத்திச்சூடி பார்ப்போமா? வாங்க வாங்க.
சனி நீராடு, இதுதான் பதினாறாவது ஆத்திச்சூடி. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளின்னு சொல்கிறோம் இல்லையா? அதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கா ஔவை. எப்படி? ஏன்னா ஒரு பழமொழி உண்டு, வைத்தியனுக்கு கொடுக்கறத விட வாணியனுக்கு முதல்ல கொடு அப்படிம்பாங்க. வாணியன்னா எண்ணெய் விற்கிறவர், அவருக்கு குடுன்னா எண்ணெயை வாங்கி நம்ம வாரந்தோறும் எண்ணெய் தேய்ச்சி, நல்ல எண்ணெய் அதுக்கு பேர், அதில் நல்ல தலையிலேருந்து உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளித்தோன்னா குழந்தைகளே உடம்புக்கு எந்த வியாதியும் வராதான், டாக்டர்கிட்ட போகவே வேண்டாமா. இதை ஔவையார் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கா பாரு. சனி நீராடு. எப்படி நீராடணும்? குளிர்ந்த நீரில். அதனால்தான் தண்ணீர்னு பேர். தன்மை குளிர்ச்சி, தன் நீர். குளிர்ந்த நீரில் குளி. சனி வாரந்தோறும், வாரந்தோறும் தினந்தோறும் குளிர்ந்த நீரில் குளிக்கணும், அது வேற. ஆனால் வாரந்தோறும் எண்ணெய் தேய்த்து குளி, இது உனக்கு உடல் நலத்தை பாதுகாக்கும்னு அன்றே சொல்லியிருக்கா நம்ம ஔவை பாட்டி. புரிஞ்சுதா குழந்தைகளே? நீங்களும் இனிமே ஆரோக்கிய வழியை கடைபிடிக்கணும். எப்படி? சனி நீராடு என்ற ஆத்திச்சூடி தெரிஞ்சிட்டிங்களா? நன்றி.